இவ்விழா பெண்கள் தங்கள் இயல்பான ஆற்றலை உணர்ந்து தன்னம்பிக்கையுடன் சமூக நலனுக்காக எழும்புவதற்கான ஊக்கமாக அமையும் என்பதில் ஐயமில்லை.
சொல்லுக்கடங்காவே பராசக்தி சூரத்தனங்கள் எல்லாம் வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே துதித்தோம்.
தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற குறளுக்கு ஏற்ப தம் மக்களை அரும்பாடுபட்டு ஒரு சான்றோனாக உருவாக்க வேண்டும் என்று உழைத்து கொண்டிருக்கும் எம் மாணவர்களின் பெற்றோர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
ஒவ்வொரு தாயும் தமது செயல்களின் வாயிலாக குடும்பத்திற்கு பெருமையையும் புகழையும் சேர்த்து தமது குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக திகழ வேண்டும்.
பாரத தாய் இளைய மகள், பண்பாட்டில் மூத்த மகள். வரலாற்றை உருவாக்கும் தலைமகள் நீ.
கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சுப் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர்.
நாம் நமது உரிமைகளை எப்பொழுது பெற இயலும்? ஒரு சொல்லுங்க மேம்.
உரிமைக்காக குரல் கொடுக்கும் போதுதான் நமக்கான நியாயம்.
Very good.
நான் தான் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய வீரமங்கை ஜான்சி ராணி லட்சுமிபாய். நான் 1835ஆம் ஆண்டு நவம்பர் 19 மௌரியபந்தர் மற்றும் பகிரதிபாய் தம்பதிக்கு ஒரே மகளாக பிறந்தேன்.
நான் தான் இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் பெண் பேரரசி. எனக்கு தெரிந்த மூன்று எழுத்து வார்த்தை வீரம். எனக்கு தெரியாத மூன்று எழுத்து வார்த்தை பயம். நான் தான் தென்னாடு ஜான்சி ராணி.
கண்ணுக்கு தெரியாம நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாம நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை. மலை மூற்றி கண்ணா.
நான் அமெரிக்க கடற்படையில் விமானியாக பயிற்சி பெற்றேன்.
பாசத்தின் எல்லைகளை எல்லையற்றதாக மாற்றும் மென்மையான திறன் தாய்மை என்று அழைக்கப்படுகிறது. ஆம், தன்னை பற்றி சிந்திக்காமல் அனைத்தையும் தியாகம் செய்யும் மனநிலையை தன்னுள் உள்ளடக்கியதுதான் தாய்மை.
நம்ம ஆன்ம வளர்ச்சி அப்படின்னு வரும்போது, அப்போ ஆன்மாவை நல்ல வளர்ச்சி பாதையில் கொண்டு போகிறதுக்கான செயல்முறைகள் இது. எனக்கு பிடிச்ச பொருளை அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இயல்பாக குழந்தைங்க கிட்ட எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப அவசியம்.
நான் எனது குலப் பாரம்பரியத்தையும் பண்பாட்டு மரபையும் அடுத்த தலைமுறைக்கு அளிப்பேன்.
मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्यो मा अमृतं गमय। ॐ शान्ति शान्ति शान्तिः।